அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸில் வந்து நியூ அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா smart class room site preparation ஒரு காலம் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. இது ஒன்லி பார்த்திங்க அப்படின்னா தொடக்க பள்ளிகளுக்கு மட்டும் இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நடுநிலை பள்ளிகளுக்கு இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணவில்லை. இதில் பார்த்திங்க அப்படின்னா இரண்டு காலங்கள் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம எவ்வாறு ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் எமிஸ் டிஎன் ஸ்கூல்னு டைப் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின் இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். மேலே 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு கீழே smart class room site preparation அப்படிங்கிற காலத்தை நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா இதில் இருக்க காலங்கள்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி ஃபில் பண்ணியிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக 3 காலங்கள் வந்து கூடுதலாக சேர்க்கப்பட்டிருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் அறையில் வந்து பாலா பெயிண்டிங் கற்றலுக்கேற்ற பெயிண்டிங் இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எஸ் அப்படிங்கிறத கொடுங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து நோ அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நோன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னொரு காலம் வந்து ஆட் ஆகும். அதற்கான வேலைப்பாடுகள், அதாவது பெயிண்டிங் ஒர்க் அது நடைபெற்று கொண்டிருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஸ்ன்னு கொடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நோங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய ஸ்மார்ட் கிளாஸ் ரூமில் வந்து Plug Point இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஸ்ன்னு கொடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நோ அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துடலாம். இந்த தகவல் எல்லாமே சரியான முறையில் இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம சேவ்ங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். நமக்கு அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துருச்சு. சப்போஸ் அதாவது மாற்றங்கள் செய்யினாலும் எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எடிட் பண்ணி சேஞ்சஸ் பண்ணலாம், சேஞ்சஸ் வந்து பண்ணிக்கலாம். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.